Hello friends, welcome to E T Action. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ராஜ்மா தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த ராஜ்மா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து இந்த ராஜ்மா கிரேவி செய்கிறதுக்கு வந்து நான் கால் கிலோ அளவுக்கு வந்து எடுத்திருக்கேங்க ராஜ்மா. இது வந்து நம்ம நைட்டே தான் தண்ணி ஊற்றி ஊற வைக்க போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ரெட் கலர் தான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து தண்ணி ஊற்றிடலாங்க. இதில் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ரெண்டு முறை அலசிட்டே இதை ஊற வைக்கலாங்க. இங்கே பாருங்கள், மே தூசி எதுவும் இருந்துச்சுன்னா வந்துடும். அதனால் நல்லா அலசி எடுத்துகிட்டே ஊற வச்சுக்கலாம். இப்போ மறுநாள் காலையில் பார்ப்போம் இதை. இங்கே பாருங்கள், நல்லாவே ஊறிடுச்சு பாருங்கள். காலையில் நான் கழுவிட்டே தான் ஊற வச்சேன். இங்கே பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து ஊறினதை வந்து இப்போ ஒரு குக்கரில் நம்ம சேர்த்துக்க போகிறோங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி குக்கரில் சேர்த்துடலாம் இதை. இப்போ குக்கரில் சேர்த்துட்டு ஒரு மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேங்க. தண்ணி சேர்த்து லைட்டாக கிளறி விட்டுட்டு உப்பு போட்டுக்கிறலாம். உப்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேங்க இதில். இப்போ வேறு ஒன்றுமே நான் சேர்க்கலைங்க. அப்புறம் தான் தாளித்து விட போகிறேன். ஏன்னா வந்து நம்ம தாளித்து விட்டு வேக வச்சோம்னா பயிர் வேக மாட்டேங்குது. அதனால வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதை மட்டும் தனியாக வேக வச்சுட்டா நல்லா சாஃப்டாகவே வெந்துடுதுங்க. இது வந்து நாலு அல்லது ஒரு ஆறு விசில் வச்சு எடுத்தேங்க. இங்கே பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், மாவாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் வேகணும் ராஜ்மா, அப்போ தான் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. இப்போ வந்து நம்ம தாளித்து விட்டுறலாங்க. அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அதில் எண்ணெய் சேர்க்குறேன் பாருங்கள். இப்போ வந்து எண்ணெய் வந்து நம்மளுக்கு சூடாகவும் இப்போ தாளிப்புக்கு வந்து கா கொஞ்சமாக வந்து சோம்பு சேர்க்குறேங்க. கால் கால் ஸ்பூன் அளவுக்கு இல்லை, கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன். அது கூட வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறலாம். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக தான் கட் பண்ணியிருக்கேன், அதையும் இப்போ சேர்த்துக்கிறலாம். இப்போ வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கணுங்க. பாருங்கள், வெங்காயம் வதங்கிருச்சு லைட்டாக. இப்போ வந்து இது கூடவே வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க போகிறோம். இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறலாங்க. இப்போ சேர்த்து இதுவும் கொஞ்சம் வதங்கணும். இப்போ இது கூடவே வந்து நம்ம தக்காளி பழம் வந்து ஒரு சின்ன சைஸ் தக்காளி தான் எடுத்திருக்கேன். போதும், அது போதும். இந்த இந்த ராஜ்மாவு கால் கிலோ அளவுக்கு ராஜ்மாவுக்கு சின்ன தக்காளி ஒன்று சேர்த்தோம்னாலே போதுங்க. இப்போ இஞ்சி பூண்டு தக்காளியும் வந்து நல்லா வதங்கணும். இது கூடவே நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து பயிரில் உப்பு வச்சு வேக விட்டுருக்கோம். அதனால் வந்து கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். இந்த மசாலாவுக்கு நம்மளுக்கு தேவையான அளவு தான் ஒரு கால் ஸ்பூனுக்கு கம்மியாக தான் உப்பு சேர்த்துருக்கேன். பாருங்கள், உப்பு சேர்த்து கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம மசாலா சாமான் சேர்த்துக்கிறலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்க்குறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறலாங்க. இது மிளகு சீரகம் எல்லாம் கலந்த மிளகாத்தூள் தான், தனி மிளகாத்தூள் இல்லை. இது கூடவே வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள்னு சேர்த்துக்கிறலாங்க. சேர்த்துட்டு இந்த மசாலா வாடை நம்மளுக்கு பச்சை வாடை போகணுன்றக்காக லைட்டாக தண்ணி தெளித்து நான் க கிளறி விட்றேன். இப்படி வதக்குனா வந்து நம்மளுக்கு வந்து வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கிரும், அந்த மிளகா வாடையும் சீக்கிரத்துலேயே போயிருங்க. இப்போ நம்மளுக்கு அந்த தண்ணியுமே நல்லா வற்றி நல்லா எண்ணெய் திரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து ராஜ்மா சேர்த்துக்கிறலாங்க.
இங்கே பாருங்கள், அவிச்சு வச்ச ராஜ்மாவையும் சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு நான் லைட்டாக குக்கர் அலசி தான் தண்ணி ஊற்றுறேன். இதில் தண்ணி ஊற்றிட்டு இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி இது நல்லா கொதி வரட்டுங்க. அப்போ தான் நம்மளுக்கு இந்த மசாலா எல்லாமே அந்த பயரோட சாரும். கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுறணும். இப்போ கொதிக்குதுங்க. நான் உப்பு செக் பண்ணி பார்த்தேன். இப்போ எல்லாமே கரெக்டாக இருக்குது எனக்கு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை கொதிக்க விடலாம். இங்கே பாருங்கள், நல்லாவே கொதிச்சிருச்சு. தண்ணி எல்லாம் நல்லா வற்றி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இது கூட வந்து லாஸ்ட்டாக வந்து ஒரு ரெண்டு தேங்காய் பத்த அளவுக்கு எடுத்து நான் நைஸாக அரைச்சிருக்கேங்க. வேறு எதுவுமே சேர்க்கலை, தேங்காய் மட்டும்தான் அரைச்சிருக்கேன். இப்போ இதையும் இது கூட சேர்த்துடலாம். இதை சேர்த்துட்டு கொஞ்சமாக மிக்சி சாரை அலசி ஒரு டே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதோட மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணி இப்போ லைட்டாக கொதிச்சுன்னா போதுங்க. தண்ணி பின்னுன மாதிரி வந்தால் போதும், ரொம்பலாம் பரட்டி எடுக்க வேண்டாம். பாருங்கள், கொஞ்சம் வற்றி வந்தால் போதும். லாஸ்ட்டாக தான் தேங்காய் போடணும், முன்கூட்டி போட வேண்டாம். இங்கே பாருங்கள், அவ்வளோதாங்க, நல்லா வந்துருச்சு பாருங்கள் கிரேவியாக. இந்த மாதிரி இருக்கையிலே நம்ம அமர்த்திடலாம். இன்னும் நேராக நேராக இன்னும் கொஞ்சம் தண்ணி இஞ்சுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ராஜ்மா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம் இதுகளுக்கெல்லாம் ரொம்பவே தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. சப்பாத்திக்கு அதை விட சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.